கர்த்தருடைய பரிசுத்த நாம மகிமைப்படுவதாக. பிதாவாகிய தேவனாலும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்களுக்கு கிருபையும் சந்தோஷமும் உண்டாதாக. இந்த நாளும் இந்த மாலை வேளையில இந்த வேலைக்காமல உங்களை நோக்கி பார்க்கும்படியாக தேவனாகிய கர்த்தர் உதவி செய்திருக்கிறார். கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ளும்படியாக தேவனாகிய கர்த்தர் உதவி செய்திருக்கிறார். தொடர்ந்து இந்த நாளிலும் நம்ம ஐந்தாவது வாரமாக இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை குறித்து நம்ம என்ன பண்ணுகிறோம், பேசுகிறோம். ஒருவேளை இந்த நாளில் கூட இதை நம்ம என்ன பண்ணலாம், ஃபினிஷ் பண்ண நாம் பார்க்கலாம். இதை தொடர்ந்து நீங்கள் பார்த்து வருவீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன், விசுவாசிக்கிறேன். நிச்சயமாக இதை நீங்கள் கேட்கும்போது தேவன் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை, ஒரு விடுதலை, சமாதானத்தை நிச்சயமாக உங்களுக்கு அவர் கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார். என வேதம் சொல்லுறது, சத்தியத்தை அறியுங்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லி அதை நம்பி நீங்கள் விசுவாசத்தோடு கேட்கும்போது தேவன் உங்களை ஆசீர்வதிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். பாருங்க, அந்த யாத்திராகமம் கடைசியாக நம்ம வாசித்தோம் போன வாரம். யாத்திராகமம் பன்னெண்டு பதிமூணாம் வாசித்தோம். பாருங்க, நான் எகிப்து தேசத்தை அழிக்கும் போது அழிக்கும் வாதை உங்களுக்குள்ள என்ன பண்ணாது, வராது. பாருங்க, அவருடைய ரத்தம் நமக்குள்ளாக இருக்கும்போது வாதைகள் ஒன்றும் உங்களையும் உங்களுடைய குடும்பங்களையும் உங்களுடைய பிள்ளைகளையும் உங்களுடைய சந்ததிகளையும் அது அழிக்காதபடிக்கு தேவனாகிய கர்த்தர் நிச்சயமாக உங்களை அவர் பாதுகாக்க வல்லவராக இருக்கிறார். சங்கீதக்காரனாகிய தாவீது தொண்ணூத்தி ஓராம் சங்கீதம் பத்தாம் வசனத்தை எப்படியாக சொல்கிறாரு, வாதை உன் கூடாரத்தை அணுகாத சொல்லி. இந்த வார்த்தை நீங்க யாரெல்லாம் விசுவாசிங்களோ நிச்சயமாக உங்களோட குடும்பத்தை கர்த்தர் என்ன பண்றாரு, பாதுகாக்க வல்லவராக இருக்கிறார். ராகாப்பின் குடும்பத்தை பாதுகாத்தவர், தாவீதின் குடும்பத்தை பாதுகாத்தவர், நாகமானின் குடும்பத்தை அவர் பாதுகாத்தவர். இந்த ரத்தத்தை யாரெல்லாம் உபயோகப்படுத்துறாங்களோ அவர்கள் ஒவ்வொரு குடும்பங்களை நிச்சயமாக தேவனாக கர்த்தர் அவர் பாதுகாக்க அவர் வல்லவராக இருக்கிறார். பாருங்க, வாதைகள் நம்முடைய கூடாரத்தை அணுகாதவர் என்ன பண்றாரு, பாதுகாக்கிறார். பாருங்க, யாத்திராகமம் பன்னெண்டு இருபத்தி ரெண்டு எப்படியாக சொல்லுகிறது, ஈசோப்பு கொழுந்துகளில் கொத்தை எடுத்து கிண்ணில் இருக்கும் ரத்தத்தில தொளித்து அதில் இருக்கும் அந்த ரத்தத்தை வாசல் நிலைக்காலிலே மேற்சட்டத்திலும் வாசலின் நிலைக்கால்கள் இரண்டிலும் தெளியுங்கள். இப்ப நம்ம செய்ய வேண்டிய காரணம் என்னன்னா, இப்ப இயேசுவோட ரத்தத்தை நம்ம எங்கேயோ எடுத்து ஒருவேளை திருவிருந்து கொடுக்குறாங்க, இல்ல தண்ணீரை நம்ம ஜெபம் பண்ணி இப்ப நம்ம வீட்டுல நம்ம பூச வேண்டிய அவசியம் இல்லை. ஆவிக்குரிய ரீதியில அவர் ரத்தத்தை நம்ம என்ன பண்ணலாம், உபயோகப்படுத்தலாம். ஆண்டவரே, உம் ரத்தத்துல எனக்கு சுகம் உண்டாகணும், உம் ரத்தத்துல எனக்கு மீட்பு உண்டாகணும், உம் ரத்தம் என் குடும்பத்தை முழுவதும் சுற்றி வேலை எடுத்து நீங்கள் பாதுகாக்க வேண்டும் சொல்லும்போது தேவன் உங்களை பாதுகாக்கிற வல்லவராக இருக்கிறார். பாருங்க, யோபின் குடும்பத்தை வேலையெடுத்து பாதுகாத்த தேவனாக கர்த்தர் நம்மை பாதுகாக்கிற வல்லவராக இருக்கிறார். யோபை தொடுவதற்கு தேவனிடத்துல யோபு யோபு தொடுவதற்கு தேவனிடத்துல பிசாசு என்ன பண்றா, பர்மிஷன் கேட்கிறான். அப்போ உங்களை தொட வேண்டும் என்று சொன்னால் அவன் தேவனிடத்துல பர்மிஷன் என்ன பண்ண வேண்டும், வாங்க வேண்டும். பாருங்க, அப்ப அந்த இயேசுவோட ரத்தத்தை வீடுகளில் பூசும்போது அந்த சங்கார தூதன் அந்த வீட்டை அவன் என்ன பண்ணல, நெருங்கல. அந்த அளவுக்கு அற்புதமாக தேவன் அந்த வீட்டை அவர் பாதுகாக்கிறார். இந்த நாள்ல இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருந்த தொலைக்காட்சி மூலமாக கேட்டுக்கொண்டிருக்கிறவர்கள் உங்களோட வீடையும் ஒன்றும் அணுகாதபடிக்கு தேவன் இயேசுவின் நாமத்தினால உங்களை அவர் பாதுகாக்க அவர் வல்லவராக இருக்கிறார். அது நீங்க என்ன பண்ண வேண்டும், நம்பி விசுவாசிக்க வேண்டும். பாருங்க, அதே இன்னொரு சில வேத பகுதி நம்ம என்ன பண்ணலாம், வாசிக்கலாம். யாத்திராகமம் பன்னெண்டு இருபத்தி மூணு இப்படியாக சொல்லுது பாருங்க.
கர்த்தர் எகிப்தியரை அதம் பண்ணுவதற்கு கடந்து வருவார். நிலையின் மேற்சட்டத்திலும் வாசலின் நிலைக்கால்கள் இரண்டிலும் அந்த இரத்தத்தை காணும்போது கர்த்தர் சங்காரனை உங்கள் வீடுகளிலும் உங்களை அதம் பண்ணுவதற்கு வரவிட்டாமல் வாசற்படியை விலகி கடந்து போவார். யார் யார் வீட்டிலலாம் இந்த ரத்தம் இருக்கிறதோ சங்கார தூதன் என்ன பண்றான்னா கடந்து போகிறது நம்ம என்ன பண்ணுகிறோம் பார்க்கிறோம். சங்கார தூதன் கடந்து போகிறான். உங்க வீட்டிற்கு மரணம் என்ன பண்ணாது வராது. உங்க வீட்டிற்கு வியாதிகள் என்ன பண்ண வராது. யார் என்ன பண்ணாலும் செய்வன பண்ணாலும் கட்டுகளை வச்சாலும் எந்த மந்திரத்தின் ஆவிகள் எல்லா கட்டின் ஆவிகளை இயேசு ரத்தம் இயேசுவின் நாமத்தினால அது முறியடிக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. என் அன்பு ஜனங்களை நீங்க விசுவாசித்தா தேவனாக கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்த அவர் வல்லவராக இருக்கிறார். ஏன்னா அந்த ரத்தத்திற்கு வல்லமை உண்டு. அதை நீங்க என்ன பண்ண நம்பணும். வார வாரம் புசிக்கிற ஒரு நம்பிக்கை இல்லை. வார வாரம் அவருடைய சரீரத்தை நம்ம பானம் பண்ண நம்ம ஒரு விசுவாசம் இல்லை. இந்த விசுவாசிக்கும் போது அவருடைய மகிமையை காணும்படியாக உங்களுக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். வேதம் சொல்லுது பாருங்க, நீ விசுவாசித்தால் தேவ மகிமையை காண்பாய். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று சொல்லி நம்ம வேதத்துல வாசிக்கிறோம் பாருங்க. விசுவாசம் நம்பப்படணும் உறுதியும் காணப்படாத நிச்சயம் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அதை நம்பி நீங்க விசுவாசிக்கும் போது அந்த சங்கார தூதன் உங்களை விட்டு அவன் என்ன பண்றான், உங்க வீட்டை விட்டு அவன் கடந்து போகிறான். ஒருவேளை உங்க வீட்டுல இந்த வேலையில எந்த ஒரு காத்து கருப்பு, எந்த ஒரு சூழ்நிலைகள், எந்த ஒரு நெருக்கடிகள், எந்த ஒரு வியாதிகள், எந்த ஒரு பிசாசின் கிரியைகள், மாந்தங்கள், தோஷங்கள், பில்லி சூனியங்கள், எந்த சூழ்நிலைகள் இருந்தாலும் தேவனாக கர்த்தர் சர்வாங்க விடுதலையை இயேசுவின் நாமத்தினால் உங்களுக்கு கொடுக்க வல்லவராக இருக்கிறார். இந்த மாலை மாலை வேளையில நீ துயரத்தோடு கூட வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்களா? என் அன்பு ஜனங்களே, உங்களுக்கான ஊழியக்காரனாக இயேசுவின் நாமத்தினால உங்களுக்கு நான் அறிக்கை செய்கிறேன். தயவு செய்து அவர் ரத்தத்தை நீங்க உபயோகப்படுத்துங்க. எந்த மருந்தால முடியாதது, எந்த மாத்திரையால முடியாதது, எந்த ஜனங்களால முடியாதது, எந்த தெய்வத்தால முடியாதது, எந்த கடவுளால முடியாதது, இயேசுவின் ரத்தத்தால அது சாத்தியமாகும் சொல்லி நான் நம்புகிறேன். நீங்கள் விசுவாசிக்கும் போது கர்த்தர் ஒரு பெரிய காரியங்களை, அற்புதங்களை உங்க வாழ்க்கையில அவர் செய்வார் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதனால நீங்க தயவு செய்து அதை என்ன பண்ணுவோம், நீங்க விசுவாசிக்கும் போது உங்களுக்கு எந்த ஆபத்தில் வந்தாலும் தேவன் கடந்து போகும்படியாக அவர் அனுகிரகம் பாராட்ட அவர் வல்லவராக இருக்கிறார். அதனால அவர் ரத்தத்தை நீங்க என்ன பண்ணுங்க, நம்புங்க. அவர் ரத்தத்தை நீங்க என்ன பண்ண விசுவாசிக்கும் போது தேவன் அற்புதம் செய்ய வல்லவராக இருக்கிறார். பாருங்க, யோபு நாற்பத்தி ரெண்டு ரெண்டுல சொல்றாரு, தேவரீர் சகலத்தையும் செய்ய அவர் வல்லவர். நீங்க நம்ப வேண்டும், நம் தேவாதி தேவன் சேனைகளின் கர்த்தர் அவர் சகலத்தையும் செய்ய வல்லவராக சொல்லி நம்ம என்ன பண்ண வேண்டும், விசுவாசிக்க வேண்டும். அடுத்த வார்த்தை சொல்லுது பாருங்க, அவர் செய்ய நினைத்தது தடைப்படாது என்பதை நாம் என்ன பண்ண வேண்டும், அறிந்திருக்க வேண்டும். அவரால் எல்லாமே முடியும், இயேசுவால எல்லாமே முடியும் சொல்லி நீங்க விசுவாசித்தீங்கன்னா தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு அது சாத்தியமாக இயேசுவின் நாமத்தினால மாற்றவர் வல்லவராக இருக்கிறார். பாருங்க, சங்கீதக்காரன் இன்னொரு வேத பகுதியை சொல்றார். சங்கீதம் அறுபத்தி ரெண்டு அஞ்சுல என்ன சொல்றாருன்னு பார்க்கும்போது பாருங்க, என் ஆத்துமாவே தேவனை நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும் சொல்லி நம்ம என்ன பண்ணுறோம், பார்க்கிறோம். அதை நீங்க நம்பி நீங்கள் விசுவாசிக்கும் போது இந்த ஆண்டுல நீங்க என்னெல்லாம் காரியங்களை நீங்க நம்புறீங்களோ அந்த எல்லா காரியங்களை தேவன் இயேசுவின் நாமத்தினால உங்களுக்கு ஈவாக அவர் கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார். பாருங்க, ஆசாரியன் மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள பிரவேசிக்கும் போது அவன் பயந்து கொண்டு என்ன பண்ண போவான், நம் ஜீவனோடு கூட வெளியில வருவோமா, இல்ல மரித்து போயிடுவோமா, நம்முடைய பாவத்தால நம்ம மரித்து போயிடுவோமா சொல்லி நினைத்து அவன் ஏழு முறை போய் என்ன பண்ணுவான், ரத்தத்தை அவன் தெளிக்கணும். ஆனா இது போல காரியங்களை செய்யாதபடிக்கு இயேசு ஒரே ஒரு முறை மரித்ததுனால ஒரு நித்திய மீட்பை தேவன் அவன் என்ன பண்றாரு, உண்டாக்குறார். பாருங்க, நம்ம புதிய ஏற்பாடு நம்ம என்ன பண்ண வாசிக்கிறோம். யோவான்ல என்ன வாசிக்கிறோம்னா, பெலஸ்தா குளத்தண்டையில முப்பத்தெட்டு வருஷமாக ஒருத்தர் வேதியா வேதியோடு கூட அவன் என்ன பண்ணுகிறான், அமர்ந்திருக்கிறான். ஆமா, இயேசு பிறப்பிற்கு முன்பதாக அவன் என்ன பண்ணிருக்கிறான், அவன் பிறந்திருக்கிறான். அவன் சொல்ற காரியம் என்ன, ஆண்டவரே என்ன அந்த குளத்துல கொண்டு போய் விடுவதற்கு யாரும் இல்லைன்னு சொல்லி அவன் என்ன பண்ணான், அந்த வார்த்தையை சொல்லும் போது இயேசு அவனை பார்த்து பார்த்து சொல்றாரு, நீ சுகமாக விரும்புறேன்னு சொல்லி என்ன பண்ண சொல்லும் போது எனக்கு யாருமே இல்லைன்னு சொல்லிடுறான். பாருங்க, ஒருவேளை அவனுக்கு அப்பா இருந்திருப்பாங்க, அம்மா இருந்திருப்பாங்க, சொந்தங்கள் இருந்திருப்பாங்க. அந்த குளம் கலக்கப்படும் போது இவனை கூட்டம் போயிட்டு விடல யாரும். இவன் மேல ஒரு இறக்கப்பட்டு வேதனை அவன் சொல்லுது பாருங்க, என்ன கட்டளை, உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறரிடத்தில் என்ன பண்ண வேண்டும், அன்பு கூற வேண்டும். அங்க யாரானா அவன் மேல ஒரு பாவம் பார்த்து ஒரு அன்பு கொண்டு என்ன பண்ணிடுனா அவன் எடுத்துட்டு போயிட்டு இவன் முடியாது இருக்கிறான். முப்பத்தெட்டு வருஷமாக வெறும் காலமாக வியாதியா இருக்கிறான். அவனை கூட்டம் போய் விடறதுக்கு ஒரு யாருமே இல்லை, ஒரு அனாதையாக கைவிடப்பட்ட சூழ்நிலை அவன் என்ன பண்ணுறான் இருக்கும்போது தேவன் அவனை சொல்றாரு, ஓய்வு நாள் ஆறாயிரம் ஓய்வு நாள் ஒரு நாள் அவனை பார்த்து சொல்றாரு, நீ சுகமாக விரும்புறேன்னு சொல்லும் போது, ஆமா ஆண்டவரே நான் சுகமாக விரும்புறேன்னு சொல்லும் போது அவர் ஒரு வார்த்தை சொன்னாரு, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நடன்னு சொல்லும் போது அவன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்தான் சொல்லி நம்ம என்ன பண்ணுறோம், பார்க்கிறோம். இப்போ நம்ம எந்த இடத்துல எந்த குளத்துக்கும் நாம் போக வேண்டிய அவசியம் இல்லை, எந்த கோயில் குளத்துக்கோ போக வேண்டிய அவசியம் இல்லை. நிறைய பேர் நம்ம என்ன பண்றோம் பாருங்க, முடிகளை என்ன பண்றோம், கொடுக்குறோம். ஓட ஓட நடந்து என்ன பண்றோம், எல்லா கோயில்களுக்கும் எல்லா இடங்களுக்கும் நம்ம என்ன பண்றோம், நடந்து போறோம், வேண்டுதல் செய்யறோம், உண்ணாவிரதம் இருக்கிறோம், அழகை கொடுத்துறோம், தீ மதிக்கிறோம், தீ ஏந்துறோம், எவ்வளவு காரியங்கள் செய்யறோம். இதுலலாம் விடுதலை இல்லை. எதுல விடுதலைன்னு சொல்லி பார்க்கும்போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்திலே விடுதலை உண்டு என்பதை நான் இந்த வேலையில உங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த ரத்தத்தை நீங்கள் உபயோகப்படுத்தும் போது தேவன் பெரிய காரியங்களை உங்கள் வாழ்க்கையில அவர் செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். பாருங்க, யாக்கோபு இரண்டாவது அதிகாரம் இருபத்தஞ்சாம் வருஷம் எப்படியா சொல்லுது பாருங்க. அந்த ராகாப் என்னும் வேசி தூதர்களை ஏற்றுக்கொண்டு வேறு வழியை அனுப்பிவிட்ட போது கிரியைகளினால் அல்லவோ நீதி உள்ளாக ஆக்கப்பட்டா. பாருங்க, இந்த வேலை அவருடைய ரத்தத்தை நம்ம உபயோகப்படுத்த வேண்டும் என்று சொன்னா அவர் ரத்தத்தை நம்ம என்ன பண்ண வேண்டும், விசுவாசிக்க வேண்டும்.
அடுத்தது அவருடைய ரத்தத்தை நீங்கள் உ- உபயோகப்படுத்த வேண்டும், பயன்படுத்த வேண்டும் சொன்னா கிரியைகளினால என்ன பண்ண வேண்டும்? உண்டாக வேண்டும். வீடுகளிலே நாம் இருந்து கொண்டு எனக்கு சுகம் வேண்டும், அது நடக்கணும், அற்புதம் நடக்கணும், அதிசயம் நடக்கணும், எனக்கு வேலை கிடைக்கணும், நான் நல்லா படிக்கணும்னு சொன்னா முடியாது. சின்னதா ஒரு எக்ஸாம்பிள் என்னன்னு பாருங்க. ஒரு எக்ஸாம்பிள் நான் பாஸ் பண்ண வேண்டும் என்று சொன்னா நான் படிக்கணும். புக்கை திறந்து படிச்சா பாஸ் பண்ணி வேணும். புக்கை படிக்காம ஆண்டவரே நான் பாஸ் பண்ண சொல்லி ஜெபம் பண்ணா கூட இயேசு அந்த ஜெபத்தை என்ன பண்ண மாட்டாரு? கேட்க மாட்டார். அதே போலதான் வீட்டில் உட்காந்து ரத்தத்தை உபயோகப்படுத்தும் போது நம்ம என்ன பண்ண முடியாது? முடியாது. சபைக்கு வரணும், அவர் ஆராதனை கலந்து கொள்ளணும், அவர் வார்த்தை கேட்கணும், அவர் துதிக்கணும், அவர் தொழுது கொள்ளணும், அவர் நாமத்தை மகிமைப்படுத்தணும். திருவிருந்துக்கு நம்ம ஆயத்தப்படுத்தி அவர் சரீரத்தை அவர் ரத்தத்தை நீங்க என்ன பண்ண வேண்டும்? புசிக்க வேண்டும். புசித்த அவர் ரத்தத்தை நீங்கள் என்ன பண்ண வேண்டும்? பானம் பண்ண வேண்டும். அப்படி பானம் பண்ணும்போது இந்த கிரியைகளை நீங்க செய்ய வேண்டும். பாருங்க, இப்போ மாதம் மாதம் நமக்கு குடும்பத்தை நடத்துவதற்கோ இல்ல ஊழியர் செய்யற சபையை நடத்துவதற்கோ பணம் மிகவும் அவசியம். சும்மா நம்ம வீட்டுல இருந்தா பணம் கிடைக்காது. வேலைக்கு போயிட்டு அங்க மேனேஜர் சொல்ற வேலை செஞ்சோன்னா நம்ம அக்கௌண்ட்ல பணம் நாம என்ன ஆகும்னா கிரெடிட் ஆகும். அப்போ ஒரு உலகத்திற்குரிய காரியத்திற்கு ஒரு வேலை செய்யும் போது அதுக்கு ஏற்ற பலனை உண்டு. அப்ப ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு சுகத்தை பெற்றுக்கொள்வதற்கோ பலனை பெற்றுக்கொள்வதற்கோ காரியங்களை பெற்றுக்கொள்வதற்கோ நாம் செய்ய வேண்டும்னா ஒரு காரியத்தை ஒரு கிரியை நம்ம என்ன பண்ண வேண்டும்? செய்ய வேண்டும். அந்த கிரியையை நீங்கள் செய்யும் போது தேவனாக கர்த்தர் நிச்சயமாக ஒரு விடுதலை அவர் கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார். அப்ப நம்ம செய்ய வேண்டிய காரணம்னா, அவ பாருங்க, அந்த ராகாப் ஸ்திரீ என்ன பண்ணானா கிரியையினால என்ன பண்ணப்பட்டா? நீதிமானாக நீதிமானாக என்ன பண்ணப்பட்டா? மாற்றப்பட்டார். அப்ப அந்த கிரியைகளால தேவனாக கர்த்தர் உங்களை நீதிமானாக நிச்சயமாக அவர் மாற்ற அவர் வல்லவராக இருக்கிறார். அடுத்து ஒரு தொடர்ந்து ஒரு வசனத்தை நம்ம என்ன பண்ணலாம்? வாசிக்கலாம், கவனிக்கலாம். யோசுவா இரண்டாவது அதிகாரம் இருபத்தி நாலு வசனம் இப்படி சொல்லுது பாருங்க. கர்த்தர் தேசத்தை எல்லாம் தம்முடைய கையில கையிலே ஒப்பு கொடுத்தா, தேசத்தின் குடிகள் எல்லாம் நமக்கு முன்பாக சோர்ந்து போனார்கள் என்று அவனோடு கூட என்ன பண்ணார்கள்? சொன்னார்கள். பாருங்க, யாரெல்லாம் நம்மளை கெடுக்க உங்களை கெடுக்க நினைக்கிறாங்களோ, யாரெல்லாம் உங்களை உபத்திரத்தை கொண்டு வராங்களோ, யாரெல்லாம் உங்களை நல்லா இருக்க கூடாதுன்னு நினைக்கிறாங்களோ, யாரெல்லாம் உங்களுக்கு செய்வினை பண்றாங்களோ, யாரெல்லாம் உங்களுக்கு என்ன பண்ண மண்ணை வாரி தூத்தி உங்களை என்ன பண்றாங்க? கெடுக்கிறாங்களா? உங்க நல்லா இருக்கிறான்னு சொல்லி உங்களுக்கு குழிகளை வெட்டுறாங்களா? நீங்க நல்லா இருக்கிறான்னு சொல்லி உங்களுக்கு கண்ணிகளை வைக்கிறாங்களா? யாரு குழிகளை வச்சாங்களோ அவர்களே அந்த குழியில விழும்படியாக கர்த்தர் என்ன பண்றாரு? மாற்றி அமைக்க அவர் வல்லவராக இருக்கிறார். தீமையான அனைத்தையும் நன்மையாக அவர் மாற்ற அவர் வல்லவராக இருக்கிறார். உங்களுக்கு கண்ணிகளை வைக்கிறாங்களா? பாருங்க, தேவ கிருபை நம்மோடு கூட இருப்பதனால சங்கீதம் நூத்தி இருபத்தி நாலாம் அதிகாரம் சொல்றாரு, எல்லா கண்ணிகள் என்ன பண்ண தெரித்தன, குருவி தப்பினது போல உங்களுக்கு விரோதமாக எ- எழும்புற எல்லா கண்ணிகளை இயேசுவின் நாமத்தினால அவர் தெறிக்க விடும்படியாக அவர் அனுகிரகம் பாராட்ட அவர் வல்லவராக இருக்கிறார். அதை நீங்க நம்பும் போது கர்த்தர் உங்களுக்கு ஒரு மீட்பை அவர் கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார். அதை செய்து நாம் நம்ம என்ன பண்ண வேண்டும்? அவர் நம்ப வேண்டும். அடுத்த ஒரு வேத பகுதி சொல்லுது பாருங்க.
ஆஹ், யோ- யோசுவா ரெண்டு இருபத்தி நாலு, கர்த்தர் தேசத்தெல்லாம் நம்ம கையில என்ன பண்ணாரு? ஒப்பு கொடுத்தார். தேசத்தின் குடிகளெல்லாம் நம்ம முன்பதாக என்ன பண்ணார்கள்? சோர்ந்து போனார்கள். அப்ப நம்ம விரோதமா எழும்புற காரியத்தை கர்த்தர் என்ன பண்றாரு? சோர்ந்து போகும்படியாக உதவி செய்ய அவர் வல்லவரா இருக்கிறார். பாருங்க, ஒண்ணு கொரிந்தியர் பத்தாவது அதிகாரம் நாலாம் வசனம் இப்படியா சொல்லுது, எல்லோரும் ஞானபானத்தை குடித்தார்கள். எப்படின்னு அவளோடு கூட சென்ற ஞான கண்மலையின் தண்ணீரை குடித்தார்கள். அந்த கண்மலை யாருன்னா அந்த கண்மலை கிறிஸ்துவேன்னு சொல்லி நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். அப்ப பாருங்க, அந்த ஞான கண்மலை என்னன்னா அவர் எதை குடித்தாருன்னா இயேசு ரத்தத்தை அவர் என்ன பண்ணார்கள்? குடித்தார்கள். இந்த வேளையில இந்த அன்பு ஜனங்களே, நீங்கள் பாருங்க, ஒரு நாள் கூட ஓய்வு நாள் என்ன பண்ணக்கூடாது? தவற விடக்கூடாது. அதை கட்டாயமா நீங்கள் என்ன பண்ணணும்? கடைபிடிக்க வேண்டும். ஏன்னா இயேசு ஐம்பத்தெட்டு அதிகாரத்தை இப்படி சொல்லுகிறார் பாருங்க, ஓய்வு நாள்ல உங்க இஷ்டப்படி செய்யக்கூடாது, உங்க சொந்த பேச்சை பேசக்கூடாது, உங்க சொந்த வேலைகளை என்ன பண்ண செய்யக்கூடாது, நடக்கக்கூடாது. அப்படி அந்த ஓய்வு நாள் நீங்க அனுசரிக்கும் போது, அவர் சரீரத்தை புசித்து அவர் ரத்தத்தை பானம் பண்ணும் போது, அவருடைய வார்த்தையை கேட்கும் போது, தேவனை நீங்கள் ஆராதிக்கும் போது, வேதம் என்ன சொல்லுதுன்னா, யாக்கோபினுடைய ஆசீர்வாதத்தினால நான் உங்களை ஆசீர்வதிப்பேன் சொல்லி கர்த்தர் என்ன பண்றாரு? கட்டளை கொடுக்கிறார். அவர் சொன்னாருன்னா அதை செய்து முடிக்கார் வல்லவரா இருக்கிறார். அன்பு ஜனங்களே, யாக்கோபு ஒரு வார்த்தை சொல்றாரு, யாக்கோபே பயப்படாதே, நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுகிறேன்னு சொன்னவர் நிச்சயமா உங்களை கைவிடவே மாட்டார். அவர் அழைத்த தேவனாக கர்த்தர் உங்களை நடத்த அவர் வல்லவரா இருக்கிறார். தாயின் கருவிலே உங்களை பேர் சொல்லி அழைத்தவர் இயேசுவின் நாமத்தினாலே உங்களை அவர் நடத்த அவர் வல்லவரா இருக்கிறார். அப்ப செய்ய வேண்டிய என்னன்னா, அவருடைய ரத்தத்தை நீங்க என்ன பண்ணுங்க? உபயோகப்படுத்தும் போது ஒரு தேவ வல்லமையினால, ஒரு அபிஷேகத்தினால, ஒரு மீட்பினால உங்களை ரட்சிக்க அவர் வல்லவரா இருக்கிறார். அப்ப பாருங்க, ஆறாவது வந்து என்ன பண்ணணும்? கலந்து கொள்ளணும். உங்களால முடிந்த ஊழியத்தை நீங்க என்ன பண்ணணும்? செய்யணும். தேவனை வந்து நீங்கள் ஆராதிக்கும் போது கீர்த்தனாகிய ஓபேத் ஏதோம் வந்து தேவனை தேவனுடைய உடன்படிக்கை முன்பதாக அவன் என்ன பண்ணுறான்? ஆராதிக்கிறான். அவன் தேவனை ஆராதிக்கும் போது தேவனாகிய கர்த்தர் அந்த உடன்படிக்கையை அந்த கீர்த்தனாக ஓபேத் ஏதோம் வீட்டுல வரும்படியாக அவர் உதவி செய்தார். அது ஒரே ஒரு காரணம், அவன் தேவனை ஆராதித்தான். அந்த உடன்படிக்கை பெட்டி அவன் வீட்டுல வந்தபோது தேவன் அவனை ஆசீர்வதிக்கிறார். அவனுடைய வேலை ஸ்தலங்களை ஆசீர்வதிக்கிறார். அவன் குடும்பத்தை ஆசீர்வதிக்கிறார். அவனுக்கு உண்டானது எல்லாவற்றையும் என்ன பண்றார்? ஆசீர்வதிக்கிறார். என் அன்பு ஜனங்களே, உங்களுக்கு ஒரு காரியத்தை சொல்ற காரியம் என்னன்னு சொன்னா, வியாதியிலிருந்து ஒரு விடுதலை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டுமா? அவருடைய ரத்தத்தை நீங்கள் உபயோகப்படுத்துங்கள். உங்களுடைய தொழில், உங்களுடைய வியாபாரம், உங்களுடைய ஊழியங்கள் அது ஓங்கி வளரணுமா? எந்த சூழ்நிலையிலும் நீங்க தேவனை ஆராதித்துக் கொண்டே இருக்கும்போது, ஆடுகளை மேய்த்த தாவீது தேவனை ஆராதிக்கும் போது ஒரு நாள் வரும்போது கோலியாத்தை ஜெயித்து அவன் என்ன பண்ண, ஒரு அரசனாக மாற்றி அவனுக்கு அரியணை அவர் கொடுத்தவர். உங்களை குறித்து என்ன நோக்கம் வச்சிருக்கிறாரோ, உங்களை குறித்து என்ன சித்தம் வச்சிருக்கிறாரோ, உங்களை குறித்து என்ன அழைப்பு வச்சிருக்கிறாரோ, உங்களை குறித்து என்ன தரிசனத்தை வைத்திருக்கிறாரோ, இயேசுவின் நாமத்தினால உங்களை அவர் ஆசீர்வதித்து உயர்த்தி உங்களுடைய உன்னதத்துல அவர் உட்கார வைக்க அவர் வல்லவராக இருக்கிறார். அதனால இந்த நாள் இந்த மாலை வேளையில வார்த்தை கேட்டு உங்களை நான் சொல்ற காரணம், அவர் ரத்தத்தை உபயோகப்படுத்துங்கள், அவரை ஆராதிங்கள், அவரை விசுவாசிங்கள். தேவன் உங்களை உன்னதத்தில் உட்கார வைத்து உங்களை ஆசீர்வதிப்பார் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. கர்த்தர் தாமே இந்த சத்திய வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.